ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் செல்ல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் தசமஸ்கந்தம். பகவான் கிருஷ்ணர் பாண்டவர்கள் பக்கம் ஆதரவா இருக்கிறாரே, அது எதனால அப்படின்னு பார்க்கலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய கிருபைக்கு பாத்திரமா பாண்டவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவருக்கு பல அத்தைகள் உண்டு. ஆனா ஒரு அத்தை குந்தி தேவி பிள்ளைங்க கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்கிறார். நிறைய அத்தைகள் அவங்களுக்கு பிள்ளைங்கள்லாம் உண்டு. முக்கியமா சிசுபாலன் அத்தையோட பையன்தான், தந்தவக்கரன், விந்தன், அனுவிந்தன், இவங்கெல்லாம் அத்தை பிள்ளைங்க தான், ரொம்ப பராக்கிரமசாலிகள். விருத்த சர்மான்னு ஒருத்தர், அவருடைய புதல்வன் சந்தர்தன். எப்படி அத்தை மகன் மட்டும், இவன் வந்து அத்தை மகன் மட்டும் இல்லாம கிருஷ்ணனுக்கு பக்தனாவும் இவன் இருந்திருக்கான், அந்த சந்தர்தன் அப்படிங்கிறவன். அப்புறம் ஜராசந்தன், அவனும் உறவு தான், ரொம்ப பரா பலசாலி. பகவானுடைய மகிமைகளை மதிச்சு நடந்தவன் தான், விஷ்ணுவை மதிச்சு நடக்கிறவன் தான் இந்த ஜராசந்தன். ஆனா சிசுபாலனை தன்னுடைய சொந்த புதல்வனா நினைச்சு வளர்த்து வந்தான். கிருஷ்ணர் விரும்பி இருந்தா இந்த மகத மன்னன் ஜராசந்தனோட ஒரு உறவுல இருந்திருக்க முடியும். ஆனா அதெல்லாம் பகவான் செய்யல. துவாரகையிலையும் நிறைய நிறைய பேர் கிருஷ்ணர் தொடர்புல இருந்தாங்க. பலராம் கூடவே இருக்கிறார். அடுத்து திக் விஜயத்துல திறமசாலிகளான மூத்த மகன், அவருடைய மூத்த மகன், கிருஷ்ணருடைய மூத்த மகன் பிரத்யும்னா இருக்கிறான். அப்புறம் பேரன் அனிருத்தன் இருக்கான். ஆனாலும் கிருஷ்ணர் தர்மர், அந்த பாண்டவர்கள் அவங்க பக்கம்தான் எப்பவுமே கூட இருக்க விரும்புறார். அவர் தர்மர் மூலமா ராஜசூய யக்ஞம் செய்ய சொல்லி தர்மரைத்தான் பேரரசன் ஆக்குறார். உக்ரசேனரை ஆக்கியிருக்கலாம், ஆனா தர்மரைத்தான் ஆக்குறார். அதே போல பகவத்கீதை அந்த அமிர்த மொழிகளை அர்ஜுனனுக்கு தான் கொடுக்கிறார், உத்தவருக்கு தரல. உத்தவரும் குறைச்சல்னு சொல்ல முடியாது, பெரிய ஞானி. ஆனா அர்ஜுனனுக்கு தான் தன்னுடைய சிநேகத்தை கொடுத்தார். பகவானுக்கு பொதுவா தன்னவர் அயலார் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாம் அவருடைய படைப்பு, எல்லாத்துலேயும் அவர் இருக்கிறார். பூபாரத்தை குறைக்கணும், தர்மத்தை நிலைநாட்டணும், சாதுக்களை ரட்சி ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லி லீலை பண்ண வந்தார்.
அப்போ உலகத்துல தர்மராஜனுடைய வருகை ரெண்டு ரூபங்கள்ல இருக்கு. ஒன்று தர்மராக இருக்கு, அதாவது தர்ம தேவதை வந்து ஒன்று தர்மரா வந்திருக்கு, இன்னொன்று விதுரரா இருக்கு. விதுரர் அரசுரிமை பெற்றவர் கிடையாது, ஏன்னா வேலைக்காரியுடைய பிள்ளை. அதே போல அரசுரிமையில அவருக்கு ஈடுபாடும் கிடையாது. ஆனா த தர்மத்தை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறது யுதிஷ்டரான தர்மரை மன்னனாக்குறது மூலமா கிருஷ்ணர் நிகழ்த்துறார். பூபார நீக்கத்துல மகாபாரத யுத்தத்தை ஒரு சாதனமா பகவான் பயன்படுத்துறார். பகவான் பக்தவத்சலன் அப்படிங்க சொல்லப்படுறார். அவரை ஆதாரமா கொண்டவங்க அவருடையவர்கள். யா யார் எந்த ஆதரவும் இல்லாம இருக்காங்களோ, எந்த உதவியும் இல்லாம இருக்காங்களோ, அப்படிப்பட்ட தீனர்கள், ரொம்ப கீழே கீழே தாழ்ந்து போய் கிடக்கிறவங்க கிட்ட நெருக்கமா இருக்கிறதுனால அவருக்கு அநாத ரட்சகான்னு பேரு. அப்படிப்பட்டவர்கிட்ட தன்னை ஒப்படைச்சிட்டா அது யாரா இருந்தாலும் அவங்களுக்கு அவர் உடையவரா மாறிடுறார். தன்னை வந்து அவங்களுக்கு அதாவது அவ அவங்களுக்கு உடையவரா ஆகிறதோட தன் தனக்கு பிரிய முடியாத ஆள்களா அவங்கள அவங்களோட இருக்கிறார். தந்தை பாண்டு இறந்த பிறகு அஞ்சு பிள்ளைகளோட தாய் குந்தி தேவி ரொம்ப தவிச்சா. அப்போ தன்னந்தனியா அவங்களையெல்லாம் பிள்ளைகளை கூட்டிட்டு அஸ்தினாபுரம் வரும்போது திருதராஷ்டிர மக்களுக்கு அது பிடிக்கல. அங்க இருக்கிற கோஷ்டிகள் யாருக்குமே பிடிக்கல. மன்னன் திருதராஷ்டிரனும் தன் பிள்ளைகளுடைய பாண்டவருக்கு எதிரான தீய செயல்களை மறைமுகமா ஆதரிக்கிறவனா இருந்தான். தர்மவான் விதுரர் இதெல்லாம் பார்க்கிறார். ஆனாலும் வெளிப்படையா பேச முடியல. பாண்டவர்களை காப்பாற்றுற முயற்சியை கூட அவர் மறைஞ்சி மறைஞ்சி தான் செய்ய வேண்டி இருந்தது. பீஷ்மர் பராக்கிரமம் உள்ளவர் தான். ஆனா திருதராஷ்டிரனை எதிர்க்கிற திறன் அவர்கிட்ட இல்லை. எதிர்த்தா துரியோதனன் தன்னை அவமானப்படுத்துவான் அப்படின்னு நினைக்கிறார். குந்தி தேவியும் அவளுடைய புதல்வர்களும் உதவியற்று ஆதரவற்று இருந்ததோட விரோதிகள் மத்தியில சூழப்பட்டு விரோதி விராதி விரோதிகளால சூழப்பட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல் அவங்களுக்கு இருந்து கிருஷ்ணர் அவங்க சரணடைஞ்சிருந்தாங்க. இதனாலதான் அர்ஜுனன் ஆயுதமற்ற கிருஷ்ணரை தயக்கமே இல்லாம தேர்வு செய்தான். அந்த வாய்ப்பு கிடைச்சதுக்காக அவன் மகிழ்ச்சியும் அடைஞ்சான். கிருஷ்ணருக்கு அரகுர சமர்ப்பணம் பிடிக்காது, அரகுர கருணை காட்டுறதும் பிடிக்காது. அவர் எல்லாவற்றிலையும் பூரண சந்திரன், பூர்ணிமா மாதிரி முழு நிலவு. பாண்டவர்கள் தர்மவான்கள், அதனால தர்மத்தை நிலைநாட்ட பொருத்தமான பாத்திரங்களா அவங்க இருந்தாங்க. இப்படி அந்தந்த இடத்துக்கு தக்க அவங்க அமைஞ்சிருந்தாங்க. கிருஷ்ணர் முற்றிலும் இதனால அவங்களுடையவரா மாறிட்டார். பீஷ்மரால போருக்கு அணிவகுப்பு அமைக்கப்பட்டிருக்கிறத அந்த படைகளை வந்து கவனிச்ச தர்மர் தம்பி அர்ஜுனன் கிட்ட, தனஞ்சயா, மகா தேஜஸ்வி பீஷ்ம பிதாகர் போர் சாஸ்திரப்படி படைகளை முறைப்படி கையாள்வார். அது மாதிரி அங்க அணிவகுப்பை ஏற்பாடு செய்து வச்சிருக்கிறார். வியூகமெல்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறார். நம்மை விட அதிக அளவு படைபலமும் அங்க இருக்கு. நம்ம சேனையை திரட்டுனா எவ்வளவு இருக்காது. எனக்கு வெற்றியில சந்தேகம் இருந்தபடியே இருக்கு. நம்ம எப்படி காப்பாத்தி கொள்ள போறோமோ தெரியல அப்படிங்கிறார். அப்ப அர்ஜுனன் சிரிச்சுக்கிட்டே, அண்ணா, போர்ல வெற்றிங்கிறது எண்ணிக்கையை கொண்டோ பலத்தை கொண்டோ திறனை கொண்டோ இதுகளை வச்சுலாம் வெற்றியை கணிக்க முடியாது. நம்மகிட்ட சத்தியம் இருக்கு, அது ஜெயிக்கும். த தர்மம் இருக்கு, அது ஜெயிக்கும். தயை இருக்கு, அறிவு இருக்கு, நல்ல குணம் இருக்கு, இதுக்குதான் வெற்றி. இது தேவ வாக்கு. கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல வெற்றி நிச்சயம் நாரதரும் சொல்லியிருக்கிறார். வெற்றியை வந்து கிருஷ்ணர் ஆஹ் தேடவே வேண்டாம், கிருஷ்ணர் பின்னாடி அது வந்துகிட்டே இருக்கும். அவர் வந்து உங்களுடைய வெற்றியை மனசுல விரும்புறார். அந்த சனாதன புருஷனோட கோவிந்தனோட தேஜஸ் ரொம்ப அளவு கடந்தது, அதனால கவலைப்படாதீங்க அப்படின்னா அர்ஜுனன். அதுக்கப்புறம் தர்மர் போர் வியூகங்களை வகுத்துட்டு அந்தணருக்கு தானம் கொடுத்துட்டு மங்கள பாடல்களோட போருக்கு கிளம்புறார். தேர்ல ஏறுறார். போர்க்களத்துல இருதரப்பு வீரர்களும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தா அடையாளம் தெரிகிற அளவுக்கு நெருக்கமா வந்துட்டாங்க. அப்போ கிருஷ்ணர் அர்ஜுனன்ட பீஷ்மரை காட்டி, குருகுல கொடி பறக்கும் பெருமைக்குரிய பீஷ்மர் அதோ இருக்கிறார், அவர்தான் பிரதான சேனாபதி. அவரை சுற்றி சூழ்ந்து நிற்கிற பெரிய சேனையை முதல்ல காலி பண்ணணும், அப்பதான் அவரை நெருங்க முடியும் அப்படிங்கிறார். சனாதன தர்மம் எப்பவுமே இறை பலத்தை தான் எல்லா காரியங்களையும் முக்கியமா குறிப்பிடுது. இறை பலத்தால தான் வெற்றின்னு சொல்லுது. பாண்டவர்கள் இதை ஏத்துக்கிட்டு வாழ்றவங்க. கௌரவ தரப்பு அப்படி கிடையாது. அவங்க தன்னுடைய வலிமை, கூடுதல் படைபலம் இதுகளை நம்பி இருக்கிறவங்க. ஒரு செயலுக்குன்னு ஒரு உரிய தெய்வம் உண்டு. அந்த தெய்வம் அனுகூலமா இருந்தா சின்ன முயற்சியில கூட பெரிய வெற்றி நட கிடைக்கும். தெய்வ அனுகூலம் இல்லாட்டி திறமை இருந்தாலும் சரி, பலம் இருந்தாலும் சரி, காரியம் வந்து தடைப்பட்டு அரைகுறையா நின்று போயிடும், தோத்து போயிடும். கிருஷ்ணருடைய நிழல கூட தவறு வந்து நெருங்க முடியாது, தீண்ட முடியாது. அவர் வந்து செயல்படும் விஷயத்துல எப்பவுமே கவனமா இருக்கிறவர். அர்ஜுனன்ட்டு அவர் சொன்னார், உன்னுடைய காரிய ஜெயத்துக்காக சிம்ம வாகினிய துதிப்பாயாக அப்படிங்கிறார்.
இந்த பகுதி ஹரிவம்சத்துல இருக்கு. சிம்மவாகினியை துதி பண்ணு அப்படிங்கிறார். அப்போ அர்ஜுனன்ட்ட இப்படி சொன்னதும் அவன் தேர்ல இருந்து கீழே இறங்கிட்டு ஆயுதங்களை தேர் தட்டிலே வச்சுட்டு தேவிய துதிக்கிறான். வெற்றி மிகு சேனை தலைவியே, மந்திராச்சல வாசினி, அஷ்டபுஜ நாயகி, சித்தியை தருபவளே, துஷ்டர்களை தண்டிப்பவளே, சண்ட முண்ட விநாசினி சாமுண்டி சண்டி பகவதி துர்கே, உனக்கு நமஸ்காரம். தாரிணி காத்யாயினி அம்பிகே, மயில்பீலி கொடி உடையவளே, நந்தன் சுதா கிருஷ்ணா, மகிஷமர்த்தினி கௌசிகி, கபாலி மாலை அணிந்தவளே, கபாலி மாலை கபால மாலை அணிந்தவளே, உமா சாகம்பரி ஸ்வேதா கௌரி கைடப நாசினி ரண்யாட்சி விருபாட்சி தூம்ராட்சி பிரளயங்கரி சங்கரி, உனக்கு ஆயிரம் நமஸ்காரம். தாயே மகாதேவி, வரமளிப்பவளே, தங்களை அழைக்கிறேன். போரில் எனக்கு வெற்றி கிட்ட வரம் அருள்வாய். காட்டில் வீட்டில் கோட்டையில் போரில் வானத்தில் பாதாளத்தில் பூமியில் நீரில் எங்கும் நீ காப்பவளாயிருக்கிறாய். எனக்கு உன் ஆசியும் அபய நிழலும் தந்து புனிதமாக்குவாயாக அப்படின்னு வேண்டான். அப்போ வானம் திடீர்னு எல்லையற்ற பிரகாசத்தோட நிறைய அங்க அஷ்டபுஜங்க எட்டு கரங்களோட அதுகள ஆயுதங்களோட சிம்மவாகினி காட்சி கொடுக்கிறா. கிருஷ்ணரும் அர்ஜுனனும் அதை பார்க்கறாங்க. அப்போ அர்ஜுனன்ட்டு சொல்ற, அர்ஜுனா, விரைவில் போரில் நீ வெற்றி அடைவாய் அப்படின்னு சொல்லி ஆஹ் வரதமுத்திரை காட்டுறா. நான் யாருடைய கட்டளைப்படி நடக்கிறனோ, யாரை பின்பற்றி சேவை செய்யறனோ, யாருடைய தங்கையோ அந்த நாயகன் உன் கூட தான் இருக்கிறார், உன்னுடைய தேர்ல எழுந்தருளி இருக்கிறார், அவருக்கு சேவை செய்ய நான் காத்து கிடக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசி கொடுத்துட்டு அவனுக்கு ஆசி கொடுத்துட்டு மறைஞ்சிடுறா. அர்ஜுனனும் அந்த அம்மா சிம்மவாகினியை வணங்கிட்டு மறுபடியும் தேர்ல ஏறுறான். இப்படியாக போர் போருடைய ஆரம்பம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா.